ஜெய் ஸ்ரீராம். இந்த பதிவில் ஸ்ரீ ஹனுமான் சாலீசாவின் பதினைந்து மற்றும் பதினாறாவது வரிகளை சேவித்து அர்த்தத்தை விரிவாக அனுபவிக்க இருக்கின்றோம். வாருங்கள். ஜெய் ஸ்ரீராம். ஜம குபேர திக்பால் ஜஹாந்தே, கவி கோவித் கஹி சகே கஹாந்தே, தும் உபகார் சுக்ரீவை கீன்ஹா, ராம மிலாய ராஜபத தீன்ஹா. ஜெய் ஸ்ரீராம். இப்போ சேவிச்ச வரிகளுக்கு அர்த்தத்தை விரிவா பார்க்கலாமா? வாங்கோ. துளசிதாசர் சொல்றார், ஹனுமாரோட புகழும் பெருமையும் பேசி பேசி தீரவே இல்லையாம். யாருக்கெல்லாம்னா யமதர்மராஜா, குபேரன், அஷ்டதிக் பாலகர்கள், கவிஞர்கள், பண்டிதர்கள் இவாளுக்கெல்லாம் பேனா, பேப்பர், பனையோலை, நோட்புக் எல்லாம் தீந்துர்தான். ஆனா அனுமாரோட பெருமையும் புகழும் பேசி பேசி முடியவே முடிக்கவே முடியலையாம். அப்பேற்பட்ட பெருமைக்குரியவர் ஸ்ரீ ஹனுமார் அப்படின்னு வர்ணிக்கிறார். அது மட்டும் இல்லாம ராமரை அழைச்சிண்டு வந்து சுக்ரீவராஜா கிட்ட விட்டுட்டு சுக்ரீவராஜாவோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிற ராமர் வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ற மாதிரியும் இவர் வந்து இருந்திருக்கார் அப்படின்னு பெருமையா சொல்றார். ஜெய் ஸ்ரீராம்.